ஓம்.
வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமுனி, மாயமுனி, மகாமந்திரமுனி. அம்மா, நீ அன்புள்ள ஜாதகமும் பாஷுள்ள ஜாதகம், இறக்கமுள்ள ஜாதகம் மற்ற உதவி ஜாதகம் இருந்தாலும் வாழ்க்கையை சூன்யம் வச்ச மாதிரி ஆகிப்போச்சு. குடும்பம் நிம்மதி இல்லை. கல்யாணம் ஆகி இதுவரை குழந்தை பாக்கியம் தெரியல. தெரியுதாம்மா?
ஆ ஆமா.
இதுவரை பல முறை முயற்சி பண்ணி உங்களால் முடியல.
ம்.
உங்க குடும்ப பிரச்சனைக்கோசம் ஒரு ஜோசியர் போய் பார்த்துருப்பீங்க, பார்த்தீங்களா?
ஆ ஆமா.
ஒரு ஜோசியரை பார்த்தோன்னா அது அதை பண்ணித்தரேன் இதை பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு பல லட்சம் ஏமாந்தே தவிர உனக்கு அதால எந்த பலனும் ஏற்படல. ஏற்படுதா?
ம் ம்.
ஆக மொத்தத்தில் இதுவரை பிரச்சனை பிரச்சனை இருக்குது. அதாவது ஏதாவதுன்னா இந்த பிரச்சனை தீரணும் அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் எந்த பிரச்சனையும் இது வரையிலும் தீரல. தீர்ந்துதா?
ஆ ஆமா.
எந்த பிரச்சனையும் தீரல. இப்போ அடிக்கடி உனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறாரு அந்த ஜோசியரே?
ம். ஆ ஆமா.
என்னன்னு கூப்பிடுறாரு? எது கூப்பிடுறாரு?
ஃபோன் பண்ணிட்டு வீட்டு நிலவரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க, என்ன ஏது, உங்க அம்மா என்ன செய்யறாங்க, உங்க வீட்டுக்காரர் நல்லா பேசுறாரான்னு கேட்டுட்டு சரிம்மா வச்சிடுறேன்ட்டு திரும்ப ஏதாவது சீண்டல் பண்றாங்க.
திருப்பி என்ன இது பண்றாரு? திருப்பி என்ன இது பண்றாரு?
திருப்பி வந்து ஏதாவது இந்த வந்து ஏவி விடுறது, கருவண்டு வீட்டுக்கு பிரச்சனை உண்டு பண்றது. அவர் ஃபோன் பண்ணி வச்சோடனே வீட்டுல ஏதாவது ஒரு வில்லங்க மாதிரி வந்துருது, சண்டை வருது, இல்ல யாருக்காவது ஏதாவது இன்சிடென்ட் நடந்துருது.
அதாவது அவர் ஜோசியரை மந்திரக்காரா?
ஆ மந்திரவாதி.
மாந்திரிகம், அதாவது கேரளா மாந்திரிகம், இது மாதிரி மாந்திரிகம். இன்னைக்கு மாந்திரிகம் ரொம்ப பெருத்து போச்சு. அந்த மாந்திரிகம் 10 நாள்ல உங்க பிரச்சனை தீரேன், 5 நாள்ல பிரச்சனை தீரேன்னு சொல்லிட்டு சொன்னாரா? ஃபோன் பண்ணாரா?
நீங்க நேர்ல வந்து காணிக்கை வைக்கணுமா, எதா இருந்தாலும் பாக்குறதா இருந்தாலும் இந்த டைம் நீங்க வேற ஒரு ஆள்கிட்ட போய் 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 பாக்குறீங்க, உங்களுக்கு இந்த டைம் நான் 2000 ரூபா வாங்குறேன், அடுத்த 25,000 30,000 அப்படி இப்படின்னு சொல்லி நான் அதெல்லாம் வர முடியாதுங்க அப்படின்னா அதுக்கு திரும்ப வந்து ஒரு சீண்டல் மாதிரி பண்ணிடுறாங்க.
அதாவது 20,000 30,000 கேட்கறாரு.
ஆ ஒவ்வொரு டைமும்.
ஒவ்வொரு டைம் என்ன அப்போ பல லட்சம் கேட்கறாரு. ஆக மொத்தம் உங்களால கொடுக்க முடியல, ஏதாவது உங்களை வந்து பிரச்சனை ஆகிடும், அது பிரச்சனை மிரட்டுறாரா?
ம். ஆமா, நாங்க போய் 6 மாசம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இந்த நாள் வரைக்குமே அவங்க அந்த இது பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
மிரட்டிக்கிட்டே இருக்காங்க.
ஆ
அதால மனநிலையெல்லாம் போயிடுச்சு.
ஆமா.
அதுதான் மாந்திரிகத்தை போட்டு போகக்கூடாது. இந்த மாந்திரிகம், சூன்யம், செய்வினை இதெல்லாம் பொய், 100க்கு 100 பொய்.
ம் ம்
இதெல்லாம் வந்து நீங்க பொதுமக்களுக்கும் இதை சொல்றேன், எச்சரிக்கையா சொல்றேன். இந்த மாந்திரிகம், இந்த கேரளா மாந்திரிகம், அந்த 10 நாள் உங்க பிரச்சனை தீர, 5 நாள் உங்க பிரச்சனை தீர்த்துற, இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த மோதிரம் போடுங்க, இந்த டாலர் போடுங்க, இதெல்லாம் வியாபாரம்.
ம்
இன்னைக்கு ஆன்மீக வியாபாரம் ஆகி போச்சு.
ம் ம் ம்.
அதெல்லாம் நீங்க தெரியல, அறியாத பொருள்னா வயசு உங்களுக்கு
22.
22 வயசாகுது. இது வரலும் உங்களுக்கு தெளிவடையல.
ம்.
அதாவது யார் பேச்சா பெற்றவங்க பேச்சை கேட்கணும், பெரியவங்க பேச்சு கேட்கணும். இது வரலும் என்ன மாதிரி ஜோசியரா பார்த்துக்கணும். ஐயா இது மாதிரி சொல்றாங்க ஐயா, இதெல்லாம் நம்பலாமா நம்பக்கூடாதா? அதாவது முதல்ல அறிவை நம்பணும். உங்க ஜாதக ரீதியா என்ன பிரச்சனைன்னு பார்க்கணும், என்ன தசா புத்தின்னு பார்க்கணும், கோச்சார ரீதியா குரு பேச்சு, சனி பேச்சு, ராகு பேச்சு எப்படி நடக்குதுன்னு பார்க்கணும். அது இல்லாமல் வந்து போனால் உங்களுடைய எதிர்காலம் எப்படி அமையும், எப்படிப்பட்ட எதிர்காலம் எனக்கு அமையும்னு பார்க்கணும். என்ன தொழில் செய்தால் முன்னுக்கு வரணும்னு கேட்கணும். உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்க வீட்டுக்காருக்கு அயலூர் பிரயாணமோ அது மாதிரி பிரயாணமும் ஏற்படும். அதாவது கவர்மெண்ட் அரசாங்க வேலை உத்தியோகம் ஏற்படும். என்ன வேலை செய்யறாங்க வீட்டுக்காரு?
ஆர்மில இருக்காங்க.
மிலிட்டரியில் வேலை செய்யற. அதான் பல பார்டர்லாம் அயல்நாட்டு பார்டர்லாம் பார்க்குறாங்க நினைக்கிறேன்.
ம்.
ஆக மொத்தத்தில் உங்களுக்கும் உங்க வீட்டுக்காருக்கும் அடிக்கடி பிரச்சனை வருது.
ஆமா.
அந்த ஜோசியர் ஏதாவது சொல்லலைன்னா பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுறாரு, அதனால பிரச்சனை வருதுன்றீங்க இல்லையா?
ஆமா.
அவங்ககிட்ட போனா உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறீங்க.
ஃபோன் எடுக்கல அப்படின்னாலுமே அப்படியே பிரச்சனை பண்றாங்க.
அப்படியே பிரச்சனை வர மாதிரி பண்ணிடுறாங்க.
ம்.
அதால நிம்மதி இல்லாம போயிடுது.
ஆமா.
இதுவரை நான் 3500 கோயில் திருப்பணி செய்து சிலையில் அண்ணாசு கும்பாபிஷேகம் பண்ணிருக்கேன். நான் சொல்ற ஜோசி எல்லாமே இறைப்பறிகள் தான். இதெல்லாம் இந்த மந்திரம், மாயம், சூன்யம், செய்வினை, கழுப்பு, இது மாதிரி மாந்திரிகம் தாந்திரிகம் எல்லாம் கிடையாது. நான் யாகம் செய்து யோகத்தோடும் ஓமங்கள் செய்து சேமத்தோடும் இறை பரிகாரத்தின் மூலமா கிரகங்கள், அதாவது நவகிரகமோ யாகமோ பூஜையோ சிலைகளோ வாங்கி வச்சு பூஜை பண்ணி ஒரு கோயிலை கொடுத்து பிரிச்சு பண்ணி அவருடைய தோஷத்தை நிவர்த்தி ராஜாக்கள் அதான் செய்தாங்க.
ம். ம்.
பல ராஜாக்கள் கோயிலை கட்டினாங்க, சிலை கொடுத்தாங்க, கும்பாபிஷேகம் பண்ணாங்க.
ம். ம்.
அதனாலதான் இனி வந்து இந்து மதம் அழியாம இருக்குது. எல்லா நாட்டுக்காரும் இந்தியாவுக்கு வந்து தமிழகத்தை வந்து பாக்குறாங்க.
ம்.
அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சேவை தான் ராஜாக்கள் செய்தது, மன்னர்கள் செய்தது, குறுநில மன்னர்கள் செய்தது, ஆன்மீக பெரியவர்கள் செய்தது.
ம். ம். ம்.
இன்னைக்கு ஆன்மீக பெரியவர்கள் செய்துட்டு இருக்காங்க, இன்னைக்கு நல்லவங்க செய்துட்டு தான் இருக்காங்க.
ம். ம்.
ஆனா நீங்க அதெல்லாம் நம்பாத மாந்திரிகாரன் நம்பிட்டீங்க.
அவங்க இவங்க யாரு என்னன்னு எங்களுக்குமே தெரியாது. வேற ஒருத்தவங்க நபர் மூலியமா வேற ஒரு விஷயத்துக்காண்டி போனவங்க. ஆனா இவங்க இந்த மாதிரி பேக்ரவுண்ட் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்றாங்க.
அதாவது உங்களை பேக்ரவுண்டை விசாரிச்சுட்டு செய்யறாங்க.
ஆமா.
அடுத்தவங்களுக்கு நான் அப்படி கிடையாது. என் ஜோசியெல்லாம் பாருங்க, நீ எதுக்காக வந்து ஏன் வந்து சொல்லாமே சொல்லுவேன், பளிச்சுன்னு சொல்லுவேன்.
ம்.
அதான் என் ஜோசியம். அவங்கெல்லாம் பேக்ரவுண்டை விசாரிச்சின்னு அடுத்தவங்க என்ன சொல்ல கேட்டு விசாரிச்சின்னு அதை சொல்லுவாங்க. அது மாதிரி ஜோசியம் நான் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கமா.
ம்.
அதாவது அடுத்தவங்க வந்து போனா அடுத்தவங்க சொல்றதை வச்சு அவங்க என்ன சொன்னாங்களோ சொல்லி கொடுத்தாலும் அதை பார்த்து சொல்லுவாங்க. நான் அது மாதிரி ஜோசியம் கிடையாது. நீ யாரு என்ன எதுக்காக வந்து என்ன பிரச்சனை துல்லியமா சொல்றேன்.
ம்.
நான் சொல்றது உண்மையா பொய்யாமா?
ஆமா.
ஆக மொத்தம் இனியாகிலும் இது தீர்வு கிடைக்கணும் இல்லையா?
ஆமா.
அந்த மாந்திரிகத்தை விலகணும்.
ஆமா.
அந்த மாந்திரிகாரன் உங்கள்கிட்ட அடிக்க தொல்லை கொடுத்துன்னு இருக்கிறான்.
ஆ. ஆஹா,
அவன் தப்பான எண்ணத்தோட பழகுறானா?
ஆமா, அதுக்குதான். ஆனா அது வந்து ஓப்பனா சொல்லல. சொல்லாம எப்படின்னா நன்றியோட இருங்க அவ்வளவு தூரம். அதான் நான் சொன்னேன், என்ன நன்றியோட இருக்கணும்ன்றீங்க? கேக்குற காசு வந்து குடுக்குறோம்ல, அப்படி இருந்தும் கூட பிள்ளை கிள்ளி விட்டுக்கிறீங்க, ஆட்டி விட்டுக்கிறீங்க, இது என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி. நீ என்னமா நினைக்கிற, ஏன் கிளம்பா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி விட்டுட்டு பின்னாடி இந்த மாதிரி ஏதாவது பண்ணிடுறது, அடிபடுற மாதிரி, வீட்டுல ஏதாவது நோய்வாய்ப்படுற மாதிரிக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சு விட்டுரும். அப்ப வந்து திரும்ப வந்து சாமியை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு உட்காரோம். அந்த மாதிரி வந்துட்டு அந்த ஆள் பண்றான்.
அதாவது அவன் தவறான நோக்கத்தோட பழகுறான், தெரிஞ்சு கண்டுபிடிச்சிங்க.
கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டு கேட்கவும் முடியல அந்த ஆளுக்கு. ஆனா தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சுட்டு அதை வந்து ஓப்பனா சொல்லாம அம்மா நான் உட்காந்துக்கும் எங்க அம்மாவே குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு கோவமா தான் இருக்கிறாங்க. ஆனா எதிர்த்து இந்த ஃபோர்ஸ் பண்ண முடியல. திரும்ப வந்து வெளியில வந்துடுற மாதிரிதான் இருக்குது பேசிட்டு வந்துட்டு.
அதாவது எனக்கு இது பண்ணி சொல்றான், ஆனா அப்படி இல்லைன்னா இது மாதிரி பண்ணிடுன்னு சொல்றான்.
அருள்வாக்கு வரும்போது வந்து கை வைக்கிறக்காக இருந்தாங்க. நான் சொன்னேன், நீங்க கையில கொடுத்துருங்க எதா இருந்தாலும் அப்படின்னு. ஒதுங்கி போகும்போது அப்படின்னு சொல்லிட்டு என்னை திட்டினாங்க. இனிமே இந்த இடத்துக்கு நான் நீங்க பண்ணி கொடுக்குறீங்க கொடுக்கல, இந்த இடத்துக்கு நான் இனிமே வரவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இது ஆனதுதான்.
அதான் கை வைக்கிறான்.
வைக்க வந்தாங்க, நான் டச் பண்ண விடல.
அதாவது அது மாதிரி ஜோசியெல்லாம் பார்க்கக்கூடாதுமா நீங்க. அதெல்லாம் வந்து மந்திரம் தந்திரம் இது மாதிரி ஃப்ராடு ஏமாத்து ஜோசியெல்லாம் நீ பார்க்கக்கூடாது. அதனால தான் உங்களுக்கு பிரச்சனை. அவன் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறானுங்க இதை. இதை வந்து நீங்க வந்து போனா
எனக்கு போகணும்னே அவசியம் இல்ல. நான் உங்ககிட்ட தான் பாத்துட்டு இருந்தேன். ஆனா திரும்ப திரும்ப இந்த ஆள் தான் வர வைக்கிறான். அது போகவும் என் விருப்பமும் இல்ல, காசும் என்கிட்ட இல்ல. டார்ச்சர் ரொம்ப டார்ச்சர். அதனாலதான் யார்கிட்ட சொல்றேன் என்ன எதுவுமே தெரியல.
அதனாலதான் என்கிட்ட பேசுறீங்க இப்போ, அதனாலதான் என்கிட்ட வந்திருக்கீங்க.
ஆஹா, நீங்க கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பிளாக் பண்ணிட்டீங்கல்ல, உனக்கு வந்து லைஃப் இது பண்ண தெரியல, வைக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது நல்லா கேட்டுக்கம்மா, நான் சொல்றது நல்லா கேட்டுக்கம்மா.
அது
இது மாதிரி மாந்திரிகத்தை போனா நான் யாரையும் சேர்க்க மாட்டேன். இது மாதிரி மாந்திரிகம் தாந்திரிகம் இது மாதிரி ஏமாத்துக்கிட்ட ஜோசியம் போயிட்டு என்கிட்ட வந்தீங்கன்னா என்ன ஆகுன்னா, அதாவது வந்து போனா நல்லா மக்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். இது மாதிரி ஆட்களை நான் கண்டிப்பாக சேர்க்க மாட்டேன். ஏன் சேர்க்க மாட்டேன்னா, பிளாக் பண்ணிட்டோன்னா இதெல்லாம் அதாவது ஏமாத்துக்காரன்ட்ட நீ போய் ஏமாறக்கூடாதுன்ற ஒரு நல்ல நோக்கம் தான் இது மாதிரிலாம் அவங்ககிட்ட பேச்சு வச்சுக்க மாட்டேன். நீ வந்து சாமியை நம்பணும், தெய்வத்தை நம்பணும், யார் நல்லவங்க யார் கெட்டவன்னு பார்க்கணும். அதாவது நான் இது பல வருஷமா ஏர்டெல் எப்போ வந்ததோ அதுலேருந்தே நான் என் நம்பர் இதே நம்பர் தான், 9841294932 தான் இன்னும் இதில் வச்சுக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் இது மாதிரி மாந்திரிகாரன் தாந்திரிகாரன் உடனே ஃபோனை வச்சுடுவான். உங்களுக்கு புதையல் தரேன்னு சொல்லி ஒரு கேங் இருக்குது, ரைஸ் புல்லிங் பண்ணி தரேன் ஒரு கேங் இருக்குது, ட்ரஸ்ட் மூலியமா உங்களை கோட்டீஸ்வரன் ஒரு கேங் இருக்குது. இது மாதிரி பல வகையில ஏமாத்துற ஒரு தங்கம் தங்கம் இதில் இருந்து பாருங்க அப்படின்னு சொல்லி உண்மையான தங்கத்தை கொடுத்துட்டு அதை உடச்சி பார்த்துன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த புதையல் பாருங்க, இந்த புதையல் இங்க இருக்குது அப்படி திருப்பி வாங்கிப்பாங்க. அதையே அதை எடுத்துக்க மாட்டாங்க, அவங்களே எடுத்துப்பாங்க. அது மாதிரி ஒரு கேங் இருக்குது. இது மாதிரி பல வகையில மோசடி கும்பல், பணத்தை ரெட்டிப்பா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு கேங்கு. இதெல்லாம் வந்து தனக்கு சாதகமா காமத்துக்கு பயன்படுத்திய ஒரு கேங்கு. அதாவது இது மாதிரி மாந்திரிகம் தாந்திரிகம் ஜோசியர் இது மாதிரி ஆன்மீகவாதிகள் சிலர் இருக்காங்க, பொய்யான ஆன்மீகவாதிகள்.
அதெல்லாம் நம்ப கூடாதும்மா நீங்க.
ம் ம்.
இனிமேல் விட்டுருங்க.
ஆ சரி.
அவங்களால எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
எதுக்கும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க.
ம் சரி.
ஓகேம்மா.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஓட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி, 20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட், 26ஆம் தேதி திண்டுக்கல் சுகன்யா லாட்ஜ் விஜயம், 27ஆம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம், 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் ஓட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள். மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.